வள்ளலார் அருளிய அருட்பெருஞ்ஜோதி அகவற்பாவின் அறுநூற்று முப்பத்தொன்று முதல் அறுநூற்று நாற்பது வரையிலான வரிகளுக்கான எளிய தமிழ் விளக்கம் இதோ. அறுநூற்று முப்பத்தொன்று கலந்தறி உருவாய்க் கருதுதற் கரிதாய் நலந்தரு விளக்கமு நவிலருந் தன்மையும். அறிவோடு ஒன்றாக கலந்து நிற்கும் வடிவமாக இருந்தாலும் எண்ணிப் புரிந்து கொள்ள இயலாததாகவும், நன்மை தரும் ஒளியாகவும், சொல்ல முடியாத அமைதித் தன்மையுடனும் விளங்குவது அந்த பேருண்மை. அறுநூற்று முப்பத்திரண்டு உள்ளதா என்று முள்ளதா என்னுள் உள்ளதா என்ற நுயிருளமுடம்புடன். அது எப்போதும் உள்ளது, இப்போதும் உள்ளது, என் உள்ளத்திலும் உயிரிலும் உடலிலும் ஒன்றாய் கலந்து உள்ளதே என விளங்குகிறது. அறுநூற்று முப்பத்தி மூன்று எல்லா மினிப்ப வியலுறு சுவையளித்தெல்லாம் வல்லசித் தியற்கைய தாகிச். எல்லாவற்றையும் இனிமையாக்கும் இயல்பான சுவையை அளித்து எல்லாவற்றுக்கும் வல்ல சித்தியாக இயங்கும் இயற்கையாக அது திகழ்கிறது. அறுநூற்று முப்பத்தி நான்கு சாகா வரமுன் தனித்தபே ரறிவும் மாகா தலிற்சிவ வல்லப சத்தியும். மரணம் இல்லாத வரமாகவும், தனித்த பேரறிவாகவும், மங்காத சிவ வல்லமை கொண்ட சக்தியாகவும் அது உள்ளது. அறுநூற்று முப்பத்தைந்து செயற்கரு மனந்த சித்தியு மின்பமும் மயக்கரத் தருந்திரல் வன்மையதாகிப். மனத்தால் கற்பனை செய்ய முடியாத சித்திகளையும் இன்பத்தையும் எந்த மயக்கமும் இல்லாத தூய வல்லமையுடனும் அருள்கிறது. அறுநூற்று முப்பத்தாறு பூரண வடிவாய்ப் பொங்கிமேற் ரதும்பி ஆரண முடியுட நாகம முடியும். முழுமையான வடிவமாக பொங்கி நிறைந்து வேதங்களின் முடிவையும் ஆகமங்களின் முடிவையும் தன்னுள் கொண்டதாக அது விளங்குகிறது. அறுநூற்று முப்பத்தேழு கடந்தன தறிவாங் கனமேர் சபை நடு நடந்திகழ் கின்றமென் ஞானவா ரமுதே. என் அறிவைக் கடந்த பேருண்மையாக ஒளிமயமான சபையின் நடுவே நடந்து ஒளிரும் ஞான அமுதமாக அது திகழ்கிறது. அறுநூற்று முப்பத்தெட்டு சத்திய வமுதே தனித்திரு வமுதே நித்திய வமுதே நிறைசிவ வமுதே. உண்மையின் அமுதமாகவும், தனித்த திரு அமுதமாகவும், நித்தியமான அமுதமாகவும், நிறைந்த சிவ அமுதமாகவும் அது விளங்குகிறது. அறுநூற்று முப்பத்தொன்பது சச்சிதா நந்த தனிமுத லமுதே மேச்சிதா காச விளைவர் லமுதே. சத் சித் ஆனந்தம் எனும் ஒரே மூல அமுதமாகவும், உண்மையான சிதாகாசத்தில் விளையும் அருள் அமுதமாகவும் அது இருக்கிறது. அறுநூற்று நாற்பது ஆனந்த வமுதே யருளொளி யமுதே தானந்த மில்லா தத்துவ வமுதே. பேரானந்தத்தின் அமுதமாகவும், அருள் ஒளியின் அமுதமாகவும், தனிப்பட்ட ஆனந்தமில்லாத எல்லா தத்துவங்களையும் கடந்த அமுதமாகவும் அது விளங்குகிறது.